அனைவருக்கும் வணக்கம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தமிழ் இலக்கியங்களை சுமந்த ஓலைகள் எது என தெரியுமா? ஆம், பனை ஓலைகள்தான் அவை. பனை ஓலைகளை பதப்படுத்தி பக்குவப்படுத்தி இலக்கியங்கள் எழுதுவதற்கு துணை புரிந்த ஓலைகள்தான் பனை ஓலைகள். பனை மரம் என்பது புல்லினத்தை சார்ந்த ஒரு தாவர பேரினமாகும். புறக்காழனவே புல்லனப்படும் என்று தொல்காப்பியர் கூறுகிறார். தமிழர்களின் வாழ்வில் பனைமரம் முக்கிய பங்காற்றி வந்துள்ளது. தமிழகத்தின் மாநில மரம் பனைமரம் ஆகும். இவற்றிலிருந்து நொங்கு, பனம்பழம், பனங்கிழங்கு, பனை ஓலை, குருத்து, பனை கருக்கு, பனைப்பால் என பனையின் வேர் முதல் இலை வரை பயன் தரக்கூடிய பனைமரம் பூலோகத்தின் கற்பகத்தரு என்று அழைக்கப்படுகிறது. நலம் தரும் நீரகம். இதில் கொழுப்பு, புரதம், கனிமங்கள், உயிர்ச்சத்துக்கள், இரும்பு, எரியம், சுண்ணாம்பு, கரிநீரகி ஆகியன உள்ளன. இந்த சத்துக்கள் எளிதில் செரிக்கக்கூடியவை ஆகும். இது எலும்புருக்கி நோயை குணப்படுத்தும் தன்மையுடையது. ஈரல் நோய்க்கும் ஏற்ற அருமருந்தாகும். பனை மரத்திலிருந்து ஆண்டுக்கு நூற்றி ஐம்பது லிட்டர் பதநீரும் ஒன்றரை கிலோ ஈர்க்கும் பதினாறு நார் முடிச்சுகள், இருபத்தி நாலு கிலோ பனை வெல்லம், இரண்டு கூடை, ஆறு பாய்கள் என பல பயன்கள் கிடைக்கின்றன. சீனி சர்க்கரையால் பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதால் பனங்கருப்பட்டி, பனங்கற்கண்டை நாம் பயன்படுத்துவோம். பனஞ்சாறும் உடலுக்கு நல்லது. பனைகள் பொதுவாக பயிரிடப்படுவதில்லை. இயற்கையிலே தானாகவே வளர்ந்து பெருகுகின்றன. இளம் பனைகள் வடலி என்று அழைக்கப்படுகிறது. பனை வளர்ந்து முதிர்வதற்கு பதினைந்து ஆண்டுகள் ஆகுமென கருதப்படுகிறது. அதன் வாழ்நாள் மனிதனின் சராசரி வயதிலும் கூடியது என்று குறிப்பிடக்கூடியது. இவை வளைவுகள் ஏதுமின்றி சுமார் முப்பது மீட்டர் உயரமும் கிளைகளும் இல்லை. முப்பது டு நாற்பது வரை விசிறி வடிவ ஓலைகள் வட்டமாக அமைந்திருக்கும். இந்த ஓலையில்தான் கம்பனின் ராமாயணமும், காளிதாசனின் சாகுந்தலம், ஆரியப்பட்டரின் வானசாஸ்திரம், சாணக்கியரின் அர்த்த சாஸ்திரம், வள்ளுவனின் திருக்குறள், இளங்கோவின் சிலப்பதிகாரம், சங்கம் தந்த அகநானூறு, புறநானூறு, பத்துப்பாட்டு, எட்டு தொகை, நாலாயிர திவ்ய பிரபந்தம், தேவாரம், திருவாசகம் என எல்லாம் இந்த ஓலைச்சுவடியில்தான் எழுதப்பட்டது. இவையெல்லாம் இன்றளவும் நிலைத்து நிற்க உதவியாக இருந்த பனை மரங்களின் பனை விதைகளை நடவு செய்வோம். நீர்வளத்தை காப்போம். நன்றி, வணக்கம்.